Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் கம்பு முருங்கைக்கீரை வச்சு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இதோட சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. நல்ல கலர் மாதிரி பொரிஞ்சு வரணும்னு அவசியம் இல்லை. கம்பில் லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால தான் வறுத்துருக்கோம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா எடுத்து அப்படியே ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடராக அரைக்கணும் இல்லை, ரவை அளவுக்கு குருணாவாக இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு கப் அளவு கம்புக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் கம்பு எடுக்கீங்களோ அதே அளவுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து வந்துடும். கட்டிகள் இல்லாமல் லைட்டாக கலந்து விட்டுட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த அளவுக்கு நல்லா நமக்கு குழைவாக வெந்து வந்துடும். இதை அப்படியே ஒரு கரண்டியை வச்சு சுற்றி இருக்கிறதெல்லாம் நல்லா வலிச்சு உள்ளே விட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது போல் கலந்து விட்டதுக்கப்புறமா இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் கூடவே கொஞ்சம் கடுகு சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 10 இல்லைனா 15 சின்ன வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நமக்கு விருப்பமான எந்த காய்கறிகளை நானும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். பீன்ஸோட கொடமிளகாய், கேரட், பீட்ரூட் எதுனாலும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் சேர்த்து பீன்ஸ் நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். இந்த எண்ணெயிலே லைட்டாக வெந்து வந்தால் போதும். நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு குத்து அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனீமியா வராமல் தடுக்கும். முருங்கைக்கீரை சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் போல் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரில் வேக வச்ச கம்பை இதோடு சேர்த்துக்கலாம். கூடவே நல்ல 1 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம எடுத்து குடிக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி கட்டிகள் எதுவும் இல்லாமல் லைட்டாக கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டு கலந்து விட்டிங்கன்னா கட்டிகள் எல்லாம் உடச்சி நல்லா இந்த அளவுக்கு வந்துடும்.
இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரங்களில் சட்டுன்னு 10 நிமிஷத்தில் கம்பு கொஞ்சம் முருங்கைக்கீரை இருந்தால் இது போல் நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். முருங்கைக்கீரை கண்டிப்பாக சேர்க்கணும் இல்லை, முருங்கைக்கீரை இல்லைன்னா உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை மட்டுமே சேர்த்து இது போல் செஞ்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு சின்னதாக மசாலா ரெடி பண்ணி எடுத்துடலாம். இது லைட்டாக கொதி வரட்டும். கொஞ்சம் சீரகம், காரத்துக்கு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து இதை ஒன்றும் பாதியுமாக இந்த அளவுக்கு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஓரளவுக்கு கொதி வரணும். நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க தேங்காய், சீரகம், காஞ்ச மிளகாய், இஞ்சியை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் போல் கொதிச்சதுக்கு அப்புறமா கலந்து விடுங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ரெசிபி. காலையில் டீ காஃபிக்கு பதிலாக கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு குடிக்கலாம். ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் கழித்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.